Tiruppur Vivekananda matric மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட மூத்தோர் தடகள சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான தடகள போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகள் முப்பது வயது, முப்பத்தைந்து, நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பது வயது, ஐம்பத்தைந்து, அறுபது மற்றும் அறுபத்தைந்து டு எழுபது வயதினருக்கு தனித்தனி பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர், எட்நூறு மீட்டர், ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப் போட்டிகளும், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், தடை தாண்டுதல், ஈட்டி எறிதல், குண்டு எறிதல், வட்டு எறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடக்கிறது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்று ஆர்வத்துடன் விளையாடி வருகின்றனர்.